இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
உழைப்பில் இரண்டு வகை உண்டு. கரத்தால் உழைப்பது, கருத்தால் உழைப்பது. இரண்டில் எது சிறந்தது? பொதுவாக உடல் உழைப்புக்கு பெரிய மரியாதை நம்மிடம் கிடையாது. பாரதிதாசன் வியர்வை கடல் என்று ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருக்கிறார். அது வேற ஒன்றும் இல்லை, அவர் காலையில் கிளம்பி அப்படியே நடந்து போகிறாரு, மாலை வரை நடப்பதை ஒரு கவிதையாக சொல்லியிருக்கிறார். அதிகாலை கிழக்கு வெளுக்கு முன் வெளியிற் கிளம்பினேன். ஒளி செய்யும் மணி இருள், குளிர்ச்சி, நிசப்தம், இவற்றிடை என் உளம் துள்ளும் துள்ளும் மான்குட்டி, உற்சாகம் என்னை தூக்கி ஓடியது. அதிகாலை நேரத்து அந்த தட்பவெப்பம் இதெல்லாத்தையும் அவர் பதிவு செய்கிறார். அப்புறம் பகல், கடல் மிசை உதித்த பரிதியின் நெடுங்கதிர் வானலாம் பாய்ந்தது, பறந்தது வல்லிருள், வெளிச்சம் வந்துருச்சு பகல்ல. அப்புறம் நடுப்பகல், காலை போதினை கனலார் பொசுக்கி சூரியன் ஏறி உச்சியிற் சூழ்ந்தான், சுடுவெயில் உழவர் தோலை உரித்தது, புதுமலர் சோலையில் போய்விட்டேன் நான். மாலை, களைபோக்கும் சிறு பயன் விளைவிக்க இவர்கள் உடலை கசக்கி உதிர்த்த வியர்வையின் ஒவ்வொரு துளியிலும் கண்டேன் இவ்வுலகு உழைப்பவர்க்குரியது என்பதையே என்று அந்த கவிதையை முடிக்கிறார். இந்த உலகத்தை உருவாக்கியது மனித உடல் உழைப்பு. காடுகளாகவும் மலைகளாகவும் இருந்த இந்த பூமியிலே கட்டிடங்களையும் வானியர் கோபுரங்களையும் கோயில்களையும் சிற்பங்களையும் படைத்தது மனித உழைப்பு. ஆனால் நாம் இந்த மனித உழைப்பை மதிக்கிறோமா? நம்முடைய குடும்பங்களில், சமூகத்திலே, நம்முடைய கல்வி முறையிலே, நம்முடைய பண்பாட்டிலே உடல் உழைப்பை குறைத்து மதிப்பிடுகின்ற மனநிலைதான் பரவலாக இருக்கிறது. இது சரியா? நமக்கு உடல் உழைப்பு செய்யக்கூடியவன் என்ற பெருமிதம் இருக்கிறதா? ஏன் இந்த பெருமிதம் இல்லை? சம்பளம் என்று சொல்லக்கூடிய ஊதிய ரீதியாகவும் உடல் உழைப்புக்கு மரியாதை இல்லை. கருத்து உழைப்புக்குத்தான் அதிக ஊதியம், உடல் உழைப்புக்கு குறைந்த ஊதியம். அதே போல சமூக அந்தஸ்திலேயும் கருத்து உழைப்பாளிகளுக்குத்தான் ஒரு அதிகமான ஒரு மரியாதையும் உடல் உழைப்பாளிக்கு குறைந்த மரியாதையும் இருக்கிறது. ஒரு விவசாயிகளாக, தொழிலாளிகளாக பிறந்தவர்கள் கூட நாங்கள் தான் இப்படி ஆயிட்டோம், எங்கள் வாழ்க்கை தான் இப்படியே உழைச்சி உழைச்சி போச்சு, எங்கள் பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும் என்று தான் கனவு காண்கிறார்கள். இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய கல்வி முறையும் கூட உழைப்பை சிறந்தது என்று நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. ஒயிட் காலர் ஜாப் என்று நாம் குறிப்பிடுகிறோம் அல்லவா, அதைத்தான் சிறந்தது என்று சொல்கிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கிறது. பொதுவாக அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு அந்த காலத்திலே உண்டு. கால் காசு உத்தியோகம்னாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் என்று சொல்லுவார்கள். ஏன் அதை மக்கள் விரும்பினார்கள் என்றால், நம்ம போல சேறு சகதியில் உழைச்சிட்டு கிடக்க வேண்டியதில்லை, நம்ம பிள்ளைங்க அந்த ஆபீசர்கள் மாதிரி, வெள்ளக்கார துறை மாதிரி, அல்லது அங்கே வேலை பார்க்கக்கூடியவர்களைப் போல நல்லா வெள்ளை சட்டை வேட்டி கட்டி அவர்கள் சுத்தமாக வாழ முடியுமே என்கின்ற ஒரு கனவு தான் இருந்தது. அதற்கு இதுதான் காரணம். உடல் உழைப்பு இல்லாவிட்டால் எதுவும் கிடையாது என்கின்ற போது அதற்கு ஏன் அதிக ஊதியம் என்று வைக்கக்கூடாது? நம்முடைய சமூகத்தில் இந்த உடல் உழைப்புக்கான மரியாதையை அதிகப்படுத்த வேண்டும். மிக கடுமையான உழைப்பை கோரக்கூடிய வேலையை செய்பவர்கள் இவர்கள் தான் கீழே இருக்காங்க. அவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி, அந்தஸ்தை உயர்த்தி, இதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு உடல் உழைப்பை பற்றிய பெருமித உணர்வு ஏற்படும் விதமாக சொல்லி வளர்க்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.